வணக்கம் நண்பர்களே. இந்த வார EOT சீரீஸில் நாம் விடையளிக்க போகிறது ஒரு மக்கள் மனசில் இருக்கக்கூடிய ஒரு காமனான கேள்வி. சார், இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்டா kidney failure ஆகிடுமா? இந்த கேள்வி அடிக்கடி கேட்பாங்க. நான் என்ன மருந்து கொடுத்தாலும் சரி, தைராய்டு ப்ராப்ளமுக்கு தைராய்டு மாத்திரை எழுதி கொடுப்போம், ஒரு டைப் 1 டயபெட்டிஸ்க்கு இன்சுலின் எழுதி கொடுப்போம். முக்கியமான அதெல்லாம் லைஃப் சேவிங், அது கட்டாயம் போடணும். ஆனால் அது எல்லாத்துக்கும் இந்த கேள்வி ஸ்டாண்டர்டாக வரும், சார் மாத்திரை சாப்பிட்டா kidney failure ஆயிடுமா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதை பற்றின ஒரு விரிவான ஒரு விளக்கத்துக்காக தான் இந்த காணொலி. உண்மையாக எந்த மாத்திரை சாப்பிட்டாலும் kidney failure ஆகிடுமா, அல்லது ஒரு சில குறிப்பிட்ட மருந்துகளுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி தன்மை இருக்கா? ஸோ இந்த காணொலியில் பார்ப்போம் வாங்க.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
பெரும்பாலான மக்கள் நினைக்கிறது என்னென்னா, இங்கிலீஷ் மாத்திரைகள், இங்கிலீஷ் மாத்திரைனா என்ன அலோபதினு சொல்கிறேன் இல்லையா, அதான் நவீன மருந்துகள், அதெல்லாம் இருக்கிறதே கிட்னி ஃபெயிலியரையும் லிவர் ஃபெயிலியரையும் வர வைக்கிறதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி பல பேர் நினைக்கிறாங்க. ஆனால் உண்மை அது கிடையாதுங்க. ஸோ ஒரு சில குறிப்பிட்ட குரூப் ஆஃப் மருந்துகளுக்கு மட்டும்தான், அதுவும் வந்து நம்ம சரியான மருத்துவரோட பரிந்துரை இல்லாமல் சும்மா அளவுக்கு அதிகமாகவோ அல்லது இதை பயன்படுத்தும் போது மட்டும்தான் உங்களுக்கு kidney failure ஆகக்கூடிய தன்மை இருக்குது. எல்லா மருந்துகளுக்கும் அந்த தன்மை இல்லை. ஸோ அப்போ என்னென்ன மருந்துகளுக்கு அந்த தன்மை இருக்குது? முதல்ல உங்களுக்கு வலி நிவாரணிகள், சரிங்களா? இதுதான் நம்பர் 1 கல்பிரேட்டுங்க. NSAIDs அப்படின்னு சொல்லுவோம், நான் ஸ்டீராய்டல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ட்ரக்ஸ். இந்த வலி நிவாரணி மருந்துகள் வந்து இப்போ வந்து ஷார்ட் கோர்ஸாக யூஸ் பண்ணலாம், சரிங்களா? உங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு அடிபட்டிருக்கு அல்லது ஏதோ ஒரு காயம் இருக்குது அப்படின்னா ஒரு 3 நாளோ 5 நாளோ வலி நிவாரணிகள் அதிகபட்சம் ஒரு வாரம் யூஸ் பண்ணுறது ஓகே, சரிங்களா? ஆனால் வலி நிவாரணி மருந்துகளை கணக்கு இல்லாமல் நிறைய பேர் யூஸ் பண்ணுறது உண்டு. அதுவும் பர்டிகுலராக அந்த மூட்டு வலி, முதுகு வலி இந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட்ஸு அப்படியே கடையில் வாங்கி சும்மா வலி நிவாரணம் வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் வாங்கி சும்மா இஷ்டத்துக்கு சாப்பிட்டே இருப்பாங்க வலி மாத்திரை. இந்த வலி நிவாரணிகளை முறையான மருத்துவர் பரிந்துரை இல்லாமல் நீங்கள் கணக்கு இல்லாமல் நீங்கள் வாரக்கணக்காக மாதக்கணக்காக எடுத்துகிட்டு இருந்தால் கட்டாயம் சிறுநீரக பாதிப்பு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது ஆன்டிபயோட்டிக் மருந்துகள். ஆன்டிபயோட்டிக்னா எல்லா ஆன்டிபயோட்டிக்குமே கிட்னி ஃபெயிலியரை ஏற்படுத்தும் அப்படின்லாம் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஒரு சில குரூப் ஆஃப் மெடிகேஷன்ஸ், சரிங்களா, வேங்கோமைசின், அமிகாசின், அமினோகிளைகோசைட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், சில வகையான கோட்ரைமாக்சோல் அப்படிங்கிற மாதிரி சில குரூப் ஆஃப் மருந்துகள், அந்த மாதிரி ஒரு சில குரூப் ஆஃப் ஆன்டிபயோட்டிக்ஸ்க்கு கிட்னி ப்ராப்ளம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதுவும் சகஜமாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மருந்துகள் தான். ரேராக, அதாவது இது யூஸ் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் இல்லை, ஒரு 10,000 அல்லது லட்சத்தில் ஒருத்தருக்கு இந்த மாதிரி கிட்னி ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதை பரிந்துரைக்கும் மருத்துவரே அதெல்லாம் மனசில் வச்சுட்டு தான் பார்த்து தான் பரிந்துரைப்பாங்க. ஆல்ரெடி ஒருத்தருக்கு டயபெட்டிஸ்னால கிட்னி ப்ராப்ளம் இருக்குது, சுகர்னால கிட்னி ப்ராப்ளம் இருக்குன்னா அதை வந்து நம்ம கணக்கு போட்டு தான் டாக்டர் பரிந்துரைப்பாங்க. ஸோ நீங்கள் அதை பற்றி கவலைப்படுது. ஸோ ஆன்டிபயோட்டிக்னாவே பயந்து ஓட தேவையில்லை. மூணாவது, வலி நிவாரணிகள் எப்படி சுயமாக நம்ம யூஸ் பண்ணி வந்து ப்ராப்ளம் வரும்னு சொன்னோம். அதே மாதிரி இன்னொரு குரூப் ஆஃப் ட்ரக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த அசிடிட்டிக்கு போடக்கூடிய மருந்துகள். இதை பற்றி நிறைய பேருக்கு தெரியறதில்லை. நம்ம வயிற்று எரிச்சல் அப்படின்னு சொல்லிட்டு அசிடிட்டிக் போடுவோம். அது வந்து 2 குரூப் ஆஃப் மெடிசன் இருக்குதுங்க. H2 பிளாக்கர்னு சொல்லுவோம், ரானிடிடின் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
அந்த குரூப் ஆஃப் மருந்துகள் எவ்வளோ நாள் எடுத்தாலும் பெருசாக தொந்தரவு கிடையாது. இந்த ஆன்டாசிட் சும்மா ஜெலுசில் அந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து ரொம்ப நாள் எடுத்தாலும் அந்தளவுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் பிபிஐஸ்ன்னு சொல்லுவோம், proton pump inhibitors, pantoprazole, omeprazole, esomeprazole, அந்த மாதிரி ரபிப்ரசோல், இந்த குரூப் ஆஃப் மருந்துகளை நீங்கள் இப்போ ஒரு அல்சர்னா ஒரு மாதம் 2 மாதம், அதிகபட்சம் ரொம்ப லாங் டேர்ம்னா 3 மாதம் அந்த மாதிரி எடுக்கலாம். கணக்கு இல்லாமல் சிலர்லாம் எனக்கு அசிடிட்டி, நான் 2 வருஷமாக மாத்திரை போட்டுட்ருக்கேன் டாக்டர் அப்படிம்பாங்க, சரிங்களா. இந்த மாதிரி இந்த பிபிஐஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த மருந்துகளை கணக்கு இல்லாமல் எடுத்தால் அதுக்கு கிட்னி பாதிப்பு ஏற்படுத்துறதுக்கான ஒரு தன்மை இருக்குது. ஸோ கணக்கு இல்லாமல் அசிடிட்டி அல்சர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அல்சர் மாத்திரை எடுக்கிறவங்க கட்டாயம் இதை மனசில் வச்சுக்கணும். ஸோ எந்த மாத்திரை தொடர்ந்து எடுக்கலாம், அப்படி எடுக்கும்போது நாம் வந்து கிட்னி ஃபங்க்ஷன் பார்த்துக்கணுமா அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ மருத்துவர் பரிந்துரை இல்லாமல் இந்த மருந்துகளை எடுக்காதீங்க. அடுத்த கேட்டகரி கேன்சர் ட்ரீட் பண்ணுறதுக்காக இருக்கிற ட்ரக்ஸு. ஸோ இயற்கையாகவே இந்த கேன்சர் ட்ரீட்மெண்ட் ட்ரக்ஸ் எல்லாமே கொஞ்சம் பவர்ஃபுல் தான். ஏன்னா அந்த கேன்சர் செல்களை அழிக்கிறதுக்காக ஆன்டி மெட்டபலைட்ஸ்னு சொல்லுவோம், கொஞ்சம் பவர் கூடுதலாக தான் இருக்கும். ஸோ இந்த மருந்துகள் வந்து சில சமயம் இந்த கிட்னி பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஆனால் இங்கே வந்து மருத்துவர் அதை பரிந்துரைக்கும் ஆன்காலஜிஸ்ட் அதெல்லாம் தெரிஞ்சு தான் பரிந்துரைப்பார். ஏன்னா நாம் இங்கே உயிருக்கும் வாழ்வுக்கான போராட்டத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு சில சைடு எஃபெக்ட் ஏற்பட்டாலும் நம்ம உயிரை காப்பாற்றணுங்கிற நோக்கத்தில் அதெல்லாம் மனசில் கணக்கு வச்சுட்டு கால்குலேட் பண்ணி அவங்க வந்து அந்த மருந்துகள் கொடுப்பாங்க. தன்மை இருந்தாலும் நீங்கள் இதுக்கு தயக்கம் காட்ட வேணாம். ஏன்னா ஒருத்தருக்கு அப்படி இருக்க கேன்சர் ஏதாவது இருக்குன்னா அது எப்படி என்னன்னு பார்த்துட்டு அந்த டாக்டர் வந்து அந்த சூழ்நிலைக்கு பெஸ்ட் மருந்து என்னவோ அதை பரிந்துரைப்பாங்க. அப்புறம் சில வகையான பிபி மருந்துகள், பிபிக்கு கொடுக்கக்கூடிய சில வகையான டயூரெட்டிக் மருந்துகள், ஏசிஇ இன்ஹிபிட்டர்ஸ்ன்னு சொல்லுவோம், ஆன்ஜியோடென்சின் ரிசெப்டார் பிளாக்கர்னு சொல்லுவோம். இதெல்லாம் சகஜமாக பயன்படுத்தக்கூடிய மருந்துகள் தான். அது எல்லாத்துக்கும் கிட்னி பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆல்ரெடி சில பிரச்சனை உள்ள ஒரு சில சாரார் மக்களுக்கு வந்து அது கிட்னி பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஸோ அதையும் வந்து நீங்கள் சுயமாக யூஸ் பண்ணாதீங்க. பிபி மருந்துகள் அதெல்லாம் முறையாக மருத்துவர் வந்து பரிந்துரைச்சு உங்களோட முறையாக பிளட் டெஸ்ட்லாம் பார்த்துட்டு அவங்க பார்த்துட்டு எல்லாம் ஓகே அப்படின்னா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி பரிந்துரைப்பாங்க. ஸோ ஆல்ரெடி கிட்னி ப்ராப்ளம் இருக்குன்னா சில குரூப் ஆஃப் மருந்துகளை அவாய்ட் பண்ணிவிட்டு வேறு வகையான பிபி மருந்துகளை பரிந்துரைப்பாங்க. ஸோ ஆனால் பிரச்சனை இல்லாதவங்களுக்கு இது சேஃப் தான். ஸோ அது மட்டும் கொஞ்சம் ஆல்ரெடி என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்துட்டு மருத்துவர் பரிந்துரைப்பாங்க. அதனால் பிபி மருந்துகள் நீங்கள் சுயமாக யூஸ் பண்ணாதீங்க, கடையில் வாங்கி எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. அப்போ இப்போ தலைவலிக்குது, நான் தலைவலி வரப்ப மட்டும் பிபி மாத்திரை போடுவேன் அப்படின்னு ஒரு குரூப் ஆஃப் மக்கள் இருக்காங்க. அப்பப்போ மருந்து கடையில் போய் வாங்கி பிபி மாத்திரை போடுவாங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க, முறையாக மருத்துவரோட பரிந்துரை இல்லாமல் எடுக்க வேண்டாம். இது இல்லாமல் உங்களுக்கு நிறைய விதமான இந்த சைக்காட்ரிக் மருந்துகள், மனநல பாதிப்பு அல்லது வந்து டிப்ரெஷன், அதுக்கு கொடுக்குற மருந்துகளுக்கு வந்து சில மருந்துகளுக்கு ரேப்டோமயோலைசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தசை பாதிப்பு வந்து ஏற்படுத்தி அதனால் கிட்னி இன்ஜுரி ஏற்படுத்துறதுக்கான தன்மை இருக்குது. அதனால் இந்த ஆன்டி டிப்ரெசன்ட் மருந்துகள் எதுவுமே வந்து நீங்கள் சுயமாக வந்து சும்மா கடையில் வாங்கி இப்போலாம் தரதில்லை அந்த மாதிரி, பட் அதையும் சுயமாக வந்து யூஸ் பண்ணாதீங்க, அதுலேயும் சில சிக்கல்கள் இருக்குது. இது இல்லாமல் வேறு நிறைய ஹெச்ஐவி மருந்துகள், அப்புறம் இந்த இம்யூனோசப்ரசன்ஸ் நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கும் மருந்துகள், அந்த மாதிரி சில மருந்துகளுக்கும் இந்த கிட்னி பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. ஆனால் இந்த மருந்துகளை யூஸ் பண்ணக்கூடிய நோய்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஸ்க்கை விட ரொம்ப பெரிய ரிஸ்க் அப்படிங்கிறனால டாக்டர் வந்து அதை பார்த்து பரிந்துரைப்பாங்க. அதனால் கவலைப்பட வேணாம். ஸோ இப்போ நான் ஒரு பெரிய லிஸ்ட்டு சொல்லியிருக்கேன், எதுக்காக அப்படின்னா இது ஒரு அவேர்னஸ்க்காக தான். சுயமாக அந்த அசிடிட்டி மாத்திரை போடுறவங்க, சுயமாக சும்மா வலி மாத்திரை போடுறவங்களாம் கவனத்தில் வச்சுக்கணும். அதே சமயத்தில் யூஸ் பண்ணுற எல்லா மாத்திரையுமே வந்து உதாரணத்துக்கு இப்போ தைராய்டு வந்து முக்கியமாக வந்து தைராக்சின், அதுவும் இப்போ சின்ன குழந்தைங்களுக்குலாம் தைராக்சின் இந்த தட்டுப்பாடு வரும், ஹைப்போதைராய்டிசம். அவங்களுக்குலாம் வந்து தைராக்சின் மாத்திரை கரெக்டாக எடுக்காட்டி அவங்களுக்கு மனநலமே பாதித்து நிரந்தர மனநல பாதிப்பு உள்ள குழந்தைங்களாம் மாறிடுவாங்க. அவங்களுக்கு நம்ம மாத்திரை கொடுத்தா கூட தைராக்சின்ங்கிறது உடம்புல சுரக்கிற ஹார்மோன், அதை கொடுத்தா கூட பெற்றோர்கள் வந்து சார் கிட்னி பாதிப்பு வந்துருமான்னு சொல்லிட்டு போடாமல் இருக்காங்க. இது ஒரு பெரிய தப்பு. டைப் 1 டயபெட்டிஸ்லாம் இருக்குது, இன்சுலின் கட்டாயம் போட்டாகணும். இன்சுலின் உடம்புல சுரக்கிற ஹார்மோன், அதை போட்டால் எப்படி kidney failure வரும்? அதை வந்து நினச்சிட்டு கிட்னி பாதிப்பு வரும்னு நினச்சிட்டு போடாமல் இருந்து நானே வந்து என்னோடய பேஷண்ட்ஸே 1-2 பேர் இறந்தே போயிருக்காங்க. இந்த ஒரு தவறான புரிதல்னால இன்சுலின் போடாமல் விட்டுட்டு ரொம்ப காம்ப்ளிகேஷன் ஆகி வீட்டிலேயே இருந்தெல்லாம் காம்ப்ளிகேஷன்லாம் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி தவறுகள் பண்ணக்கூடாது. ஸோ மருந்து எல்லாமே கிட்னி பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படி கிடையாது. ஈவன் வந்து நீங்கள் ரொம்ப சேஃப்னு நினைக்கக்கூடிய மூலிகைகளே ஏகப்பட்ட மூலிகைகளுக்கு கிட்னி பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது, சரிங்களா? அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ உலகத்தில் ஒரு எல்லாமே சேஃப் அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. நான் மறுபடியும் அதான் சொல்லுவேன், நம்ம குடிக்கிற தண்ணி ஒரு நாளைக்கு 8லேருந்து 10 லிட்டர் குடிச்சிங்கன்னா அதுவே வந்து உங்களுக்கு உயிரிழப்பை ஏற்படுத்தலாம். நாம் சுவாசிக்கிற ஆக்சிஜன் அளவுக்கு அதிகமாக சுவாசித்தா அதுவே வந்து கண் பாதிப்பை ஏற்படுத்தலாம், ரெட்டினோபதி அதெல்லாம் ஏற்படுத்தலாம். ஸோ உலகத்தில் சேஃப் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. ஸோ நம்ம கரெக்டான டோசேஜ் கரெக்டான முறையில் எந்த சூழ்நிலையில் எப்படி தேவையோ அந்த மாதிரி பார்த்து நம்ம பயன்படுத்தணும். அதை பண்ணிட்டா எந்த விதமான காம்ப்ளிகேஷன்ஸும் கிடையாது. இதை மனசில் வச்சுட்டா போதும். ஸோ எல்லா மருந்தும் கிட்னி பாதிப்பை ஏற்படுத்தும்னு நினச்சி தவறாக நினச்சிக்க வேண்டாம். ஆனால் தேவையான சமயத்தில் சரியான மருத்துவர் பரிந்துரையோட கரெக்டான மருந்துகள் எடுத்துக்கிறது பிரச்சனை இல்லாது.